நமஸ்தே. உடல் உறுப்பு தானம் செய்யுங்கள். உடல் உறுப்பு தானம் செய்வதனால் நீங்களும் வாழலாம், மற்ற குடும்பங்களையும் வாழ வைக்கலாம்.
அண்ணா, இந்த விலாசம் எங்கண்ணா இருக்கு? தோடா நைன் இங்க வந்து விலாசம் கேக்குது. அண்ணா, என்னெல்லாம் இப்படி சொல்லாதீங்கண்ணா, நானும் ஒரு ஜீவன் தான்ண்ணா. ஜீவனா இருந்தா உன்னை கலாய்க்க கூடாதா? அண்ணா, இப்படி சொல்லாதீங்கண்ணா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. இந்த கஷ்டம் எல்லாம் இங்க பண்ணின்னு இருக்காத. ஐயா மாமா, புடுறா புடுறா. அண்ணா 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 அண்ணா.
She's no more ma. Call her relatives.
இதோ அவங்க ரிலேட்டிவ் டாக்டர்.
சொல்லுங்க டாக்டர்.
அவங்க உயிர் இல்லைம்மா. அவங்க ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலும் சொல்லி அனுப்பிச்சிருங்க.
அக்கா ஏற்கனவே உறுப்பு தானத்துக்குலாம் எழுதி கொடுத்துருக்காங்க டாக்டர்.
அங்க ஒரு Emergency doctor, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
Very good.
நின்னுட்டு பேசிட்டு இருக்கேன்னா ஒரு திரு திருநங்கைனால தான் எனக்கு உடல் உறுப்பு தானம் பண்ணதுனால நான் இன்னைக்கு நின்று பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு என் குடும்பம் சந்தோஷமா இருக்குன்னா அந்த திருநங்கைக்கு தான் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மண்ணோடு மண்ணாகும் இந்த பூத உடலின் உடல் உறுப்புகள் இறக்கும் தருவாயில் உள்ள நோயாளிகள் உயிர் வாழ உதவட்டுமே. உடல் உறுப்பு தானத்தை ஊக்குவிப்போம், உயிர் கொடுப்போம். நன்றி.